ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிற நம்ம ஒரு சீரியஸ் போட்டுட்டு இருக்கோம்ல, அதில் வந்து நான் வந்து எக் ஒயிட்டை வந்து எனக்கு அவிச்சு எடுத்தா வந்து குமட்டுது. எனக்கு ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு முட்டை எடுக்கிறேன் அப்படின்னா அஞ்சு முட்டையை வந்து நான் வந்து அவிச்சு எடுத்தேன் அப்படின்னா ஒரு முட்டைக்கு மேலே எனக்கு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதுக்காக நான் ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணியிருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த மெத்தடை சொல்லித்தாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த முட்டையை நான் பா பாடி பில்டிங் ஆரம்பித்த தொடக்கத்தில் எக் ஒயிட் வந்து அவிச்சு சாப்பிடணும். ஒரு நாளைக்கு இருபது முட்டையாவது சாப்பிடணும். அப்போ முதல்ல அவிச்சு முதல்ல சாப்பிடும்போது ஒரு நாள் எப்படியோ போயிடுச்சு, அடுத்த நாள் போகாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், பெப்பர் போட்டு சாப்பிடுங்க சொன்னாங்க. பெப்பர் போட்டு சாப்பிட்டு போட்டோம், வேலைக்கு ஆகலை, இறங்கலை. அடுத்து அதில் இந்த மசாலாஸை லைட்டாக தூவி சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டாச்சு, ஏறலை. அந்த ஒயிட்டை மட்டும் இது பண்ணி ஆம்லேட் மாதிரி போட்டு சாப்பிடுங்க, ஏறலை. என்னெல்லாமோ பண்ணி பார்த்து எதுவுமே உடம்புக்கு, அதாவது நம்ம சொல்கிற விஷயம் இதுதான், எந்த ஒரு உணவாக இருந்தாலும் நம்ம உமிழ்நீரோட சேர்த்து நம்ம ருசித்து சாப்பிட்டா மட்டும்தான் அது நம்ம உடம்புல ஒட்டும், உடம்புல அப்சர்வ் பண்ணும். கஷ்டப்பட்டு உள்ளே இறக்கணும் அப்படின்னா அது மேக்சிமம் வேஸ்ட்டு தான். ஓகேவா? அப்படிதான் நான் கஷ்ட கரெக்ட் கடைசியாக கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான் இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற எக் ஒயிட் சாப்பிட்ற மெத்தடு. கொஞ்சம் ஈஸியான மெத்தடு தான், ஆனால் ஒரு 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 கொஞ்சம் வேலை இருக்கும், கொஞ்சம் வேலை தான், ரொம்ப வேலை கிடையாது. நம்ம கொஞ்சம் செய்யணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இன்னைக்கு வந்து நாலு முட்டை தான் எனக்கு. அஞ்சு முட்டையில் ஒரு முட்டை கம்மியாக போச்சு, அதில் ஒரு முட்டை கோழி முட்டை. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, நீங்கள்லாம் எல்லோஸை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அதையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒன்றும் இல்லை, லைட்டாக உடைச்சிட்டு கொஞ்சம் மெதுவாக அந்த எல்லோ மட்டும் தனியாக அப்படியே ஊற்றணும். எண்ணெய் மாதிரி வருதா, கொஞ்சம் பதமாக எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணுற வேலை தான் இது. அந்த பக்கம் கொஞ்சம் நேரம், இந்த பக்கம். ஓகே, இப்போ இதில் எல்லோ தான் இருக்குது, அப்படியே வைப்போம். இப்படி சாப்பிடும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த எல்லோ சா இந்த எக்கு சாப்பிட்றதுனால வரக்கூடிய அந்த கொமட்டலோ இல்லை அந்த எக்கில் வந்து ஒரு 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 எதுவுமே அந்த ஒரு வாசமோ வாடையோ எதுவுமே வராது. At the same time digestion ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்கு எக்கு நம்ம நார்மலாக முட்டை சாப்பிட்டோம்னா நமக்கு ஒரு ஒரு இதாக ஒரு இது இருக்கும்ல, முட்டை சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ஹெவி இருக்கும். ஆனால் இப்படி சாப்பிடும்போது அந்த ஹெவியே இருக்காது. அப்சர்வேஷன் உடம்புல அப்சர்வேஷன் வந்து ஃபாஸ்ட்டாக வேறு இருக்கும்.
எத்தனை எக் ஒயிட்டை பிரித்து அதை எடுக்கிறோமோ அவ்வளோ அப்படியே உடம்புல வெட்டிடும். ஆக்சுவலாக இப்படி எக்கை பிரித்து இந்த எல்லோ மட்டும் பிரித்து ஆம்லேட் மாதிரி போட்டு கிண்டி அந்த மாதிரியும் சாப்பிடுவாங்க சிலர். ஆனால் அதை விட இந்த மெத்தட் எனக்கு வந்து ரொம்ப செட் ஆச்சு. நானும் அப்படி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அப்படி ட்ரை பண்ணி எனக்கு செட் ஆகலை. எனக்கு செட் ஆன மெத்தட் இதுதான். இதெல்லாம் வெளியே போய் கடையில் போய் சாப்பிட முடியுமா? முடியாது. அதனால தான் சொல்கிறேன், வாங்க சாப்பிட்லாம் வீட்டு சாப்பாடுன்னு. எல்லாரும் ஃபுட்டு விளாக்கு கண்ட கண்ட ஸ்ட்ரீட் ஃபுட் விளாக்லேருந்து மாறி கொஞ்சம் ஹோம் ஃபுட்ஸுக்கு திரும்புங்க. ஹோம் ஃபுட்ஸை ருசித்து சாப்பிட ரெடி ஆகுங்க. சமையலுங்கிறது பெரிய கம்பசூத்திரம் இல்லை, ஈஸியாக நீங்கள் எல்லாருமே கற்றுக்க வேண்டிய விஷயந்தான். ஓகே, இனி இந்த எல்லோ எல்லாம் என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் பேக்கில் அதிலே காட்டிட்டு இருந்தீங்கன்னா, இந்த எல்லோ எல்லாம் என்ன பண்ண போகிறோம்னா தூர தான் போட போகிறோம். என்ன காரணம்? இதே இது நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் அந்த எல்லோவோட நான் சேர்த்து எடுத்துட்டேன். பிராய்லர் கோழி முட்டையாக இருக்கிறதுனால இந்த எல்லோ வந்து தூர போடுறேன். ஓகே, இப்போ ஏன் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம காலங்காலமாக சொல்கிற விஷயம்தான். நாட்டுக்கோழி முட்டையில் சத்துக்கள் அதிகம், அதில் இருக்க எல்லோலையும் சத்துக்கள் அதிகம். ஆனால் பிராய்லர் கோழி முட்டையில் இருக்கக்கூடிய எல்லோவில் சத்துக்கள் கம்மி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால நான் வந்து பொதுவாக பிராய்லர் கோழியில் இருக்கக்கூடிய இந்த எல்லோ, இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், பிராய்லர் கோழி எல்லோலையும் புரோட்டீன் இருக்குது. ஆனால் புரோட்டீன் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு ஃபேட் இருக்குது. அப்போ அந்த புரோட்டீன் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுமானா எடுத்துக்கொள்ளப்படாது. இதுதான் கணக்கு. ஓகேவா? ஒயிட்ல வந்து நமக்கு வந்து ஃபேட்டே கிடையாது, எல்லோவில் ஃபேட்டும் இருக்குது, அதே அளவுக்கு புரோட்டீன் இருக்குது. ஸோ அது வந்து புரோட்டீனாக கன்சர்வ் இது வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ நம்ம எடுக்கும்போது நமக்கு ஃபேட்டாக தான் அதிகமாக கிடைக்கும் தவிர அதோட புரோட்டீன் நமக்கு பெரிய அளவில் கிடைக்க போகிறது இல்லை. அதனால அந்த எல்லோவை நம்ம ரிஜெக்ட் பண்ணுறோம். இன்னொன்று, நாட்டுக்கோழி முட்டையில் இவங்க சொல்கிற மாதிரி அதில் சத்துக்கள் அதிகமாக இருக்கோ இல்லைன்னு சொல்லுறது அதில் டேஸ்ட் அதிகம். இன்னொன்று, நாட்டுக்கோழி முட்டை விலை ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால அதை செலவு வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. எப்போவாச்சும் ஒன்றோ ரெண்டோ தான் கிடைக்கும். அதனால் அதை நம்ம ஃபுல்லாகவே எடுத்துக்கிறது. மற்றபடி இதில் ஒயிட் மட்டும்தான். ஓகே, தயார் பண்ணுற முறையை பார்த்துருமா? இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்து இது எடுத்துக்கோங்க, பாத்திரம். அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஓகேடா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இது வேணும். இதை மசாலாவுக்கு கிண்டி ஆக்கி வச்சுருக்காங்களா, இப்படி ஒன்று பிடிச்சிக்கோங்க. அதெல்லாம் அடுப்பு ஆன் பண்ணணும். வச்சாச்சு. ஆனு ஆனு. ஓகே, இதுக்குள்ளே இப்படி வச்சிட்டோம்னா அவ்வளோதான். இதான் விஷயம், வேற ஒன்றுமே கிடையாது. கொஞ்சம் கிண்டிக்கிட்டே மட்டும் இருக்கணும். கொஞ்சம் கூழ் கூழ் மாதிரி ஆகணும், கட்டி ஆயிடக்கூடாது. கூழ் ஆகின உடனே எடுத்துட வேண்டியது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அவனோட கலர் மாற ஆரம்பிச்சிடும். பாருங்களேன், வைக்கும்போது எல்லாம் வந்தால் அந்த உள்ள ஒயிட் வர ஆரம்பிச்சிச்சா, புரியுதா? கொஞ்சமா அப்படி இதாக ஆரம்பிக்கும். எதுக்கும் இந்த இடுக்கியை கையிலேயே வச்சுக்கோங்க. இடுக்கி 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 வந்துருச்சா? கிட்டத்தட்ட வந்துருச்சா? வந்துருச்சா? இந்த ஒரு மாதிரி இந்த ஆயில் மாதிரி தெரியுதுல்ல, அது போகிறது வரைக்கும் கிண்டினா போதும். ஓகே, ரெடி, அவ்வளோதான், ஃபினிஷ்டு.
அவ்வளோதான். தயிர் கட்டி தயிர் மாதிரி இருக்கா? ம், பேக்ரவுண்ட் அதையே காட்டியிருந்தேன். ஓகே, கட்டி தயிர் மாதிரி ஆயிட்டா? ஓகே, இனி அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஓகே கொஞ்சம் ஆற விட வேண்டியதான். கொஞ்சம் ஆறணுன்னா அப்படியே எடுத்து கப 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 உள்ள தள்ளிட வேண்டியதான். ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லோ எல்லோ பற்றி பேசிடுமா? எத்தனையோ பேர் ஃபுட் இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் இப்படி எல்லோ வேஸ்ட் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக யாராவது ஒரு ஆள் கமெண்ட் பண்ண போகிறீங்க. ஆனால் நம்ம ஹெல்த்துக்கு வந்து நம்மளுடைய பாடி இதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையானது ப்ரோட்டீன் மட்டும்தான். அதுக்கு எக் ஒயிட்டு தான் வேணும். எல்லோங்கிறது கேடு தான் உண்மையிலேயே. இப்போ நான் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கூட அந்த எல்லோ தான் சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதிகமாக எல்லோ எடுக்கும்போது அவங்களுக்கு ஃபேட்டு தான் கிடைக்க போகுது, அந்த ஃபேட்டால் கேடு தான் கிடைக்க போகுதே தவிர நல்லதில்லை. அதனால நான் அதை எடுக்கிறது இல்லை. இது நம்ம ப்ரொஃபஷன். ஓகே, எல்லாரும் இதே மாதிரி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாடி பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் எடுத்து தான் ஆகணும், அந்த எல்லோ வேஸ்ட் பண்ணி தான் ஆகணும். எல்லாரும் எல்லா இப்படி வெயிட் பண்ண வே வேஸ்ட் பண்ண போகிறோமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா எல்லாரும் எவ்வளோ எடுப்போம், ஒரு முட்டை எடுப்போம், ரெண்டு முட்டை எடுப்போம், அவ்வளோதான் நார்மலாக உள்ளவங்க. ஆனால் பாடி பில்ட் பண்ணும்போது ஒரு நாளைக்கு பத்துலேருந்து அஞ்சுலேருந்து பத்து முட்டை நம்ம எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது நம்ம ஒயிட் மட்டும்தான் தேவை. ஸோ அதனால தான் நம்ம ஒயிட் எடுக்கிறோம். இது நம்ம ப்ரொஃபஷன், ஓகேவா? அதனால் எல்லோவை வேஸ்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டால் எல்லா பாடி பில்டர்ஸும் சேம் தான், ஓகேவா? அதுக்காக நான் யூஸ் பண்ணாத எல்லோவை நான் எனக்கு கேடுன்னு நினைக்கிறத இன்னொருத்தருக்கு கொடுத்து கேடு பண்ண முடியாதுல்ல. நான் என் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கே கொடுக்கறது இல்லை. அப்படியே தேவைப்பட்டா கூட ஆசைக்கு ஒரு எல்லோவை எடுத்து முட்டையில போட்டு முட்டை தோசை மாதிரி சாப்பிடலாமே தவிர அவ்வளோ எல்லோவையும் யூஸ் பண்ணணும், ஒரு ஆள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறானது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோவை அவாய்ட் பண்ணுங்க. ஒரு முட்டை பிரியாணியோட வச்சு கிடச்சின்னா சந்தோஷமாக அதை முழுசாக சாப்பிடுங்க. நானும் அப்படித்தான், ஓகேவா? அஞ்சு முட்டை ஆறு முட்டை சாப்பிடும்போது அந்த எல்லோ அஞ்சையும் ஆறையும் சாப்பிடணுங்கிறது சரியானது இல்லை. ஓகே ஓகே டன். கொஞ்சம் ஆறினோன்னா நம்ம இப்போ உள்ள தள்ளிடலாம். Okay done, bye bye.